திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் மது பழக்கத்திற்கு தொடர்ந்து அடிமையாருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்று ஒரு செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தினமும் குடிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடியே பனிரெண்டு லட்சம் பேர் குடி நோயாளிகளாக இருப்பதாக அந்த செய்தியில் கூறப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக எழுபது லட்சம் பேர் தினமும் குடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பது தமிழகத்தில் வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக கூறப்படுகிறது. இதற்காக கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்தியா முழுவதும் பார்க்கும் பொழுது பதினாறு கோடிக்கும் அதிகமான பேர் குடி நோயாளிகளாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதுவும் அருணாச்சல பிரதேசத்தில்தான் அதிகப்படியான குடி நோயாளிகள் இருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது அந்த செய்தி குறிப்பில். ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் உட்பட சில மாநிலங்களில் இப்படிப்பட்ட மது பழக்கம் குறைவாக இருக்கிறது என்பதும் ஒரு சந்தோஷத்திற்குரிய காரியமாக அதில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகரித்து வருகிற மது பழக்கம் குறைக்கப்பட வேண்டும். மதுபானம் என்பது பாத்திரத்தில் பார்க்கும் பொழுது பளபளப்பாக தோன்றும். அது முடிவிலே விரியனை போல தீண்டி பாம்பை போல கடித்து மரணத்தை உண்டு பண்ணும் என்று பரிசுத்த வேதம் சொல்கிறது. மட்டுமல்ல, இதற்கு அடிமையாகிறவர்கள் முற்றிலும் தங்களுடைய சரீரத்தை கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தங்களையும் அறியாமல் தள்ளப்படுகிறார்கள். ஏனென்றால் மதுபானம் இரத்தத்தில் உடனடியாக கலக்கிறது என்றும் அதை குறித்த மருத்துவ ஆய்வில் தெரிவித்திருக்கிறார்கள். பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்திற்காக வாரம் ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு ஒரு முறையோ கட்டாயமாக குடிக்கிறார்கள் என்றும் அதுவே தொடர்ந்து பழக்கமாகி அவர்களை தின குடியாளர்களாக மாற்றிவிடுகிறது என்று ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து சிறுவர்களும் பெரியவர்களும் பெண்களும் கூட குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி வருகிறார்கள். இந்தியா முழுவதிலும் பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்பட நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்தியாவிலே குடிக்கின்ற ஆண்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது என்றும் பதினாறு கோடி பேர் ஒவ்வொரு நாளும் குடிக்கிறவர்களாகவும் குடி நோயாளிகளாகவும் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலே பத்தொன்பது வயது முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட ஆண்கள் அதிகம் என்றும் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ஆண்கள் குடிப்பழக்கத்திற்கு ஏதோ ஒரு விதத்திலே அடிமையாகி வருகிறார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே தேசத்தை அடிமைப்படுத்தி வருகிற இந்த குடிப்பழக்கத்திலிருந்து ஒவ்வொருவரும் மீட்கப்பட ஜெபிக்க வேண்டும். குடிப்பழக்கம் தொடர்ந்து பலவிதமான போதைப் பொருட்களுக்கும் அவர்களை அடிமையாக்கி பலவிதமான பாவங்களுக்கும் உட்படுத்துகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே இப்படிப்பட்ட பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்க கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்தில் அதிகரித்து வருகிற மது பழக்கத்திற்கு ஆண்டவரை அடிமையாகி தொடர்ந்து அதனாலே பாதிக்கப்பட்டு மரணத்தை சந்திக்கிறோடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பதினாறு கோடி பேர் குடி பழக்கத்திற்கு அடிமையாகி குடி நோயாளிகளாக இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். அதுவும் எங்களுடைய தமிழகத்தில் ஒரு கோடி பனிரெண்டு லட்சம் பேர் குடி நோயாளிகளாக இருக்கிறார்களே. குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி அது நிமித்தமாக பலவிதமான பாவங்களுக்கு தூண்டப்படுகிற ஒவ்வொருவரும் அதனின்று விடுதலையாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, மதுபானம் ஆண்டவரே தகப்பனே சமுதாயத்தையும் வீட்டையும் கெடுக்கிற ஒரு காரியம் என்பதை அறிந்தும் அதற்கு அடிமையாகி வெளியே வர முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்முடைய கரத்திலே இளைஞர்கள், முதியவர்கள், சிறு பிள்ளைகள், பெண்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாக்கி வருகிற பொல்லாத ஆண்டவரே சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட ஆண்டவரே ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.